தாயே, இந்த கேஸ் விசாரணையில இது வரைக்கும் உருப்படியா எதுவுமே நடக்கல. நீ தான் எங்க மேடத்துக்கு நல்ல வழியை காட்டணும்.
என்ன தெலுங்குக்காரி ஃபோன் பண்றா? சொல்லு.
என்ன மேடம், கேஸ் முட்டுச்சந்தில முட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
இப்போ ஆமான்னு சொன்னா நீ என்ன க்ளூ கொடுக்க போறியா?
சரியா சொன்னீங்க. இப்ப நான் சொல்ற இடத்துக்கு போய் பாருங்களேன். என்ன சொல்றீங்க?
ச்சே, இதெல்லாம் கனவா? நிஜத்துல நடக்கிற மாதிரியே இருக்கு.
சரி சரி, நீ வை, நான் அப்புறமா கூப்பிடுறேன். மேடம், ரெஸ்ட் எடுத்து முடிச்சிட்டிங்களா?
யோ, எதுக்காக ஜீப்பை இங்க நிப்பாட்டி வச்சிருக்கீங்க?
மேடம், கடந்த நாலு மாசமா நீங்க சரியாவே தூங்கல. எப்ப பாரு கேஸு கேஸுன்னு அலையிறீங்க. அதான் நீங்க ஜீப்ல அசந்து தூங்குறத பார்த்துட்டு வண்டியை நிறுத்த சொல்லிட்டேன் மேடம்.
யோ, நான் தூங்குறதுக்காக ஜீப்பை நிப்பாட்டுவியா? சரி சரி, வண்டி எடு, நம்ம அவனுங்களை பிடிக்கணும்.
யாரா மேடம்? என்னாச்சு மேடம்?
இல்ல, இங்க தூங்கும் போது ஒரு கனவு வந்துச்சு. அதுல இந்த தெலுங்குக்காரி வந்தா, இந்த கேஸ் சம்பந்தமா ஒரு க்ளூ வேற கொடுத்தா. ஆனா அது கனவுங்கிற நினைப்பே இல்லாம நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
மேடம், கனவு கண்டதா சொல்றீங்களே, அது கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
அதான் அது கனவுன்றனே, அப்புறம் என்ன புரியுற மாதிரி சொல்ல சொல்ற? சரி, ஜீப் எடு உடனே வா.
இல்லை மேடம், அந்த கனவை பத்தி எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு தோணுது. ப்ளீஸ் மேடம், சொல்லுங்க மேடம்.
யோ, நீ வேற ஏன்யா படுத்துற?
மேடம், இது கனவு மாதிரியே இல்லை மேடம், நிஜம் மாதிரியே இருக்கு.
என்னையா உளர்ற?
ஆமா மேடம், அங்க பாருங்க.
எதுக்கு ஜீப்பை நிறுத்த சொன்னீங்க?
மேடம், அங்க பாருங்க, ஆதி துர்கா மரத்து கோயில்.
அதுக்கு என்ன இப்போ?
இங்க முறை வச்சு கும்பிட்டா நிச்சயம் நல்லது நடக்கும் மேடம்.
அம்மா, இங்க எப்படி நாம வந்தோம்?
மேடம், இந்த வழியில வரப்ப சாமி மரத்தை பார்த்தேன் மேடம். நீங்களும் அசந்து தூங்கிட்டு இருந்தீங்க. சரின்னு ஜீப்பை நிறுத்த சொல்லிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தேன் மேடம். சொன்னா நீங்க திட்டுவீங்கன்னு தான் சொல்லலை மேடம். ஆனா எனக்கு என்னவோ நீங்க சொன்னது நிஜம்தான்னு தோணுது மேடம். அந்த தெலுங்குக்காரி அப்படி என்ன குழு கொடுத்தாங்க
அந்த கனவு என்னோட ஆழ் மனசோட கற்பனை. அதுல வந்து தெலுங்குக்காரி சொன்னது சுத்த பொய்.
மேடம்? அந்த ஆதி துர்கா தேவி உங்க கனவுல வந்து ஒரு குழு கொடுத்துருக்குன்னு நீங்க ஏன் நம்ப கூடாது? அந்த தெலுங்குக்காரி அப்படி என்னதான் மேடம் சொன்னா? கனவுன்னு சொல்லி இந்த முறையும் கோட்டை விட்டுறாதீங்க
ஈசிஆர் ஏரியால ஒரு இடத்துக்கு அரை மணி நேரத்துக்குள்ள போங்க, அங்க உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் காத்துட்டு இருக்குன்னு அந்த தெலுங்குக்காரி கனவுல சொன்னா.
மேடம். நீங்க ஜீப்ல ஏறுங்க. உங்களுக்கு வந்தது கனவு இல்ல, சொன்னா நம்புங்க மேடம்.
எனக்கு இதுலலாம் நம்பிக்கையே இல்ல.
நீங்க நம்பிக்கை இல்லாம கூட வாங்க, ஆனா முதல்ல ஜீப்ல ஏறுங்க. அங்க ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க மேடம்.
இதான் சுனங்க மரம். இதுக்கு பக்கத்துல தட்சிணை குளம் இருக்கும். வா பாக்கலாம். இதான் அந்த குளம்.
தாயி, நான் சுனங்க மரத்துக்கடியில பூஜைக்கான ஏற்பாடுகளை தொடங்கட்டுமா தாயி?
அதுக்கு சில வினாடிகள் பொறுத்து இருக்கணும் செம்பா.
ம்
முதல்ல ராஜபுத்தி எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் பூஜையை தொடங்கலாம். வா செம்பா, இங்க இருக்கிற நாலு திசையிலையும் ஒரு அடிக்கு குழி தோண்டு. அதுல எந்த பக்கம் சுனங்க மரத்தோட வேர் தெரியுதுன்னு பாரு.
சரிங்க தாயி.
வேறு தட்டுப்படுதா?
இல்ல தாயி.
அப்போ வேற இடத்துக்கு போ.
சரிங்க தாயி. தாயி, இங்கேயும் தட்டுப்படல தாயி. தாயி, இங்கேயும் தட்டுப்படல தாயி.
தாயே, வேர் கிடைக்குது. தாயே, இந்த வேரை வச்சு எப்படி ராஜபுத்து இடத்தை கண்டுபிடிக்க முடியும்?
இது சாதாரண வேறு இல்ல செம்பா. இந்த வேரு பூமிக்கு அடியில இருக்கிற நீரோட்டத்தை காட்டி கொடுக்கும். அதன்படியே போனா ராஜபுத்து இருக்கிற இடத்த அடையலாம். என் கூட வா.
ஆ தாயே, இதான் ராஜபுத்தா?
ஆமா செம்பா.
அப்போ இங்கதான் யுக யுகமா ஆளாண்ட பச்சி தவம் இருக்கா தாயே?
ஆமா, ஆலாண்ட பட்சியின் தவத்தலம் இதான். சரி, நான் தட்சண்ய குளத்துல நீராடிட்டு வந்து பூஜை ஆரம்பிக்கிறேன். அதுக்கான ஏற்பாடுகளை நீ செய்.
சரிங்க தாயே.
என்ன தாயி இது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காட்சி கொடுத்த குளம் இப்ப நம்ம கண்ணுக்கு புலப்படவே இல்லையே தாயி.
இந்த வனத்துக்குள்ள இருக்கக்கூடிய பூதங்களோட மந்திர வேலைப்பாடுகளால நம்ம பார்வைக்கு அது இப்போ வசப்படல. வா.
ஏய் கனகதுர்கா, இந்த வனம் ஏற்கனவே அசுரபூதம் சொன்னது போல ஆதிபூதம், அசுரபூதம், அரக்கபூதம் எங்க மூணு பேர்த்தோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. நீ பார்த்த தட்டனிய குளம் இப்ப என்னாலதான் மறைக்கப்பட்டிருக்கு. அதுல நீ நீராட முடியாது. உன் பூஜை இங்கு தொடங்காது.
ஓம் ஆதிசக்தியே போற்றி. ஓம் ஆதி துர்காவே போற்றி. இமைப்பொழுதும் காப்பவளே போற்றி. பிரபஞ்ச ரூபிணியே போற்றி. ஓம் ஆதிசக்தியே போற்றி. ஓம் ஆதிசக்தியே போற்றி. ஓம் ஆதி துர்காவே போற்றி. ஓம் ஆதிசக்தியே போற்றி. ஓம் இடர் தீர்க்கும் அன்னையே போற்றி. ஓம் ஆதி துர்கையே போற்றி.
நீ இங்கேயே சமாதியாக வேண்டியதுதான். இந்த மந்திர கோட்டையை தாண்டி நீ வெளியே வர முடியாது. உள்ளேயே அடைஞ்சு அழிஞ்சு போ.
ஓம் ஆதி துர்க்கையே நமஹ. ஓம் ஆதி துர்க துர்க்கையே நமஹ. ஓம் மகாகாளியே நமஹ.
கம்பீர வனதுர்க்கையே, ஜெய வீர ஜெய துர்க்கையே, காமாட்சி மீனாட்சி மகமாயியே, அங்காளி செங்காளி அங்காளியே, தூங்காமணி விளக்கில் கணகோபம் காட்டுகிற சண்டி சமுண்டி பகவதி தாயே, கருணாகவள்ளியே சிவநாக செல்வியே, அறமலர் நாயகி அதர்வனக்காளியே.
ஹேய், விதி முடிந்த மதிக்கட்ட பூதமே, நானே பார்வதி அம்சம் என்றால் என்னிலிருந்து தோன்றிய கனகதுர்கா யார் என்று உனக்கு தெரிய வேண்டாமா? அவளை சமாதியாக்க நினைக்கிறாயா? உனக்கு எத்தனை ஆணவம்!
தாயே ஆதி துர்காவை நினைச்சு நீங்க சுவாசத்தை ஒருநிலைப்படுத்தினப்ப உங்க மூச்சு இயல்பாவே ஒடுங்கி பிரபஞ்ச பேராற்றோடு நீங்க இணைஞ்சிங்க. அந்த தருணத்துல ஆதி தாயே உங்க மேல இறங்கி அரக்க பூதத்தை வதம் செஞ்சு அழிச்சிருச்சு தாயே. தாயே, திரும்ப ஆதிசக்தியின் அருளால குளம் தெரியுது பாருங்க.
நீ சுணங்க மரத்தடியில பூஜைக்கான ஏற்பாடு பண்ணு.
ம், சரிங்க தாயே.
நான் நீராடிட்டு வந்துடுறேன்.
அங்க பின்னாடி வண்டி இருக்கு பாருங்க, அது போய் செக் பண்ணுங்க.
என்னடா இது, நடுக்காட்டுக்குள்ள வண்டி எல்லாம் வரிசை கட்டி நிக்குது.
சிட்டிக்குள்ள தான் டிராஃபிக் ஜாம் ஆகுதுன்னு பார்த்தா காட்டுக்குள்ளேயும் டிராஃபிக் ஜாம் ஆகுதே.
டேய் அர்ஜுன், நீ இறங்கி போய் என்னன்னு பாத்துட்டு வாடா.
அப்பா. ஆ சரிப்பா.
என்னடா ஏன் இவ்வளவு பதட்டமா ஓடி வர, என்னாச்சு?
ஐயோ அப்பா, போச்சுப்பா, எல்லாமே போச்சு.
என்னடா சொல்ற, என்ன போச்சு?
அங்க என்ன இவ்ளோ நேரம் பேசிட்டு இருக்கீங்க?
அங்க பாருங்கப்பா, யாருன்னு.
ஐயோ, ஏய் நந்தினிடா, அந்த காக்கி சட்டக்காரி நந்தினி.
ஆமாப்பா.
டேய் டேய் டேய், இவ எப்படா இங்க வந்தா?
அதான்ப்பா எனக்கு ஒன்றும் புரியல. இந்த ரூட்ல எந்த செக் போஸ்டும் கிடையாதுப்பா, அதான் இந்த வழியா வந்தேன். ஏப்பா அந்த போலீஸ்காரி செக் போஸ்ட் போட்டிருக்காப்பா. இப்ப முட்டாவை நம்மளை பார்த்தா நம்ம மேல ஒரு டவுட் வந்துடும். அவ மட்டும் வண்டியை செக் பண்ணா மொத்த பணமும் மாட்டிக்குமேப்பா.